Astro Tamizha YouTube channel அன்பு நேயர்களுக்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கும் சிவன்மலை ஜோதிடர், பிளட் குரூப்பு மற்றும் கைரேகை ஆராய்ச்சியாளர் உங்கள் தாரா மகேஷ்குமாரின் அன்பான வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நண்பர்களே, உலகெங்கிலும் நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது எதற்காக என்று சொன்னால், பிரபஞ்சங்கள் நம்மளை இயக்குகிறது, நாம் இயங்குகிறோம். இந்த சேனல் வாயிலாக நாம் தெரிஞ்சுக்கக்கூடிய முக்கியமான செய்திகள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜாதகம் கைரேகை அப்படிங்கிறதுக்குள்ளார கருவறையில எழுதப்பட்ட ஜாதகம் நம்முடைய கைரேகை. இந்த கைரேகைக்குள்ளார நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 4 விரல்கள்ல இருக்கக்கூடிய 4 3 12 கட்டங்கள் நம்முடைய 12 ராசிகள். இதுல 5 வருடங்கள் இருந்து 60 வருடங்கள் வரைக்கும் இந்த கைக்குள்ளார என்ன இருக்குதோ அது நமக்கு கட்டாயம் இந்த பிறவியில நம்ம அனுபவிக்கிறோம். அது நல்லதா இருக்கலாம், கெட்டதா இருக்கலாம், பாசிட்டிவா இருக்கலாம், நெகட்டிவா இருக்கலாம். இதை தலைவணங்கி நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதற்குத்தான் ஐயன் திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படி என்னங்க இறைவனடி சேராதார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம 60 வயசுக்குள்ளார என்ன கத்துக்கிறோமோ அடுத்த 60 வயசுக்குள்ளார இதெல்லாம் பிறருக்கு கத்துக் கொடுக்கணும். அப்படி கற்றுக் கொடுக்கும் பொழுதுதான் இறைவன் உங்களுக்கு மனப்பூர்வமா ஆசீர்வாதம் பண்ணுவாரு அப்படின்னு இருக்கிறோம். அப்ப நம்ம கையில வந்து என்ன எடுத்துக்கிறோம்னு கேட்டீங்கன்னா, இந்த முதல் விரல் அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இது புதனுடைய விரல். இந்த புதனுடைய விரல் வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் அப்படிங்கிற 3 ராசி இருக்குது. இந்த மோதிரம் அணியக்கூடிய விரல் தான் மோதிர விரல். அதுல வந்து கடகம், சிம்மம், கன்னி அப்படிங்கிற 3 ராசி இருக்கிறது. இந்த நடு விரல் அப்படிங்கிறது துலாம், விருச்சகம், தனுசு. இந்த ஆள்காட்டி விரல் பாத்தீங்கன்னா மகரம், கும்பம், மீனம். இதுதான் நம்ம வந்து இருக்கிற விஷயம். எந்த வயசுல நம்ம யாரை மீட் பண்ணணும், என்ன நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே கருவறையில இறைவன் வந்து கம்ப்ளீட்டா நமக்கு கொடுத்துட்டார். சோ நம்ம இறைவன் கொடுத்ததை எடுத்து ஆராய்ச்சி பண்ணும் போதுதான் நமக்கு தெரிகிறது, அடடா நம்ம இத்தனை காலமா வந்து நம்ம கிட்ட இவ்வளவு திறமை இருந்து நம்ம வந்து வேஸ்ட் பண்ணிட்டோமே, ராசி நட்சத்திரங்கள் திசா திசா புத்திகளை மட்டுமே நம்ம நம்பி காலத்தை வேஸ்ட் பண்ணிட்டோமே, காலம் கடந்து தான் இன்னைக்கு உங்க முன்னாடி நின்று பேசிட்டு இருக்கிறேன். நம்ம சேனல் வந்து எந்த அளவுக்கு ஒரு உண்மையான விஷயத்தை நம்ம மக்களுக்கு கொடுக்கணுமோ அதுக்காக போராடிட்டு இருக்கிற அன்பு உள்ளங்கள் அனைவருமே இந்த சேனலை பாக்குறீங்க. பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னு கேட்டீங்கன்னா, என்ன சப்ஜெக்ட் இன்னைக்கு சொல்ல போறாரு இவரு அப்படின்னு பார்க்கும்போது, வருக வருக 2025 வருக வருக என்று வரவேற்கிறோம். சோ ஏன் நம்ம 2025 நம்ம வரவேற்கணும்? 2025 அப்படிங்கிற அந்த கூட்டு எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு கவிஞர் என்ன பாடுறாருன்னு கேட்டீங்கன்னா, ஒருவன் மனது 9அடா அதில் ஒளிந்து கிடப்பது 80அடா அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏன் 11 சொல்லியிருக்கலாம், இல்ல 8ன்னு சொல்லியிருக்கலாம். சோ ஒரு ராசிக்குள்ளார 9 நட்சத்திரங்கள் இருக்கிறது. அந்த 9 நட்சத்திரம் தான் நம்முடைய உள்ளத்துக்குள்ள இருக்குது. 95 45 வயசுக்கு அப்புறம் தான் இந்த பிளட் குரூப் கொள்ளவங்க இந்த மாதிரி பேரும் புகழ் அடைய முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம ஆராய்ச்சி செய்யப்பட்டது. இந்த சேனல் வாயிலாக நான் எனக்கு தெரிஞ்ச செய்திகளை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். உங்கள் தாரா மகேஷ்குமாரின் மீண்டும் ஒரு பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுட்டு நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். 2025ங்க ரொம்ப சிம்பிளுங்க. செவ்வாயுடைய வருஷம். தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி இருக்கிறவங்களுக்கு கடவுளுடைய துணை காட்டிலும் மனசாட்சியோடு நீங்க இதுவரைக்கும் போராடி இருந்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கான வேலை, வீடு, திருமணம், குழந்தை பாக்கியம் கட்டாயம் கொடுப்பார். அப்ப செவ்வாய் பகவான் இந்த கையில எப்படி இருக்கிறார் நமக்கு தெரியாது. ஆனா மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரத்துல A blood group, B blood group, AB, O positive, negative இது ரெண்டும் கலந்திருந்தா உங்களுக்கான திறமை என்னடா நம்ம இத்தனை வருஷமா ஒவ்வொரு ஜோசியர் சொல்றத நம்ம கேட்கிறோமே, நமக்கு எதுவுமே வரமாட்டேங்குதே அப்படிங்கிற கேள்வி இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க எனக்கு புரிகிறது. பாருங்க, 2016 கூட்டு எண் 9. அந்த கூட்டு எண் 9ல எனக்கு நடந்த ஒரு நிகழ்ச்சி, ஒரு வீடு கட்டியிருப்போம், ஒரு புது பைக் வாங்கியிருப்போம், ஒரு புதுசா ஒரு தொழில் தொடங்கியிருப்போம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஓப்பனிங் நல்லா இருந்திருக்கும். இந்த 2025 வர்றதுக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு நெகட்டிவான ஒரு செய்தி உங்களுக்கு நடந்தே இருக்கும். அது யாருக்கு நடந்திருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பி பாசிட்டிவ் பிளட் குரூப். பாருங்க, இந்த பி பாசிட்டிவ் பிளட் குரூப்புங்கிறது வந்து சந்திரனுடைய வீட்டுல தான் இந்த செவ்வாய் நீச்சமாகிறார். இந்த செவ்வாய் நீச்சம் அடையும் போது நீங்க ஒரு புது தொழில் செஞ்சிருப்பீங்க, இது உங்களுக்கு ஒரு பாடம். அதே சூரிய பகவானுடைய ரத்தம் கொண்ட இருந்திருப்பீங்க, அவங்க ஒரு செயல் செஞ்சிருப்பாங்க, அவங்களுக்கு பாதி லாபம் பாதி நஷ்டம் அடைஞ்சிருப்பீங்க. டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா இந்த 2016க்கு அப்புறம் இப்ப வரக்கூடியது 2025 ஜனவரியிலிருந்து வரக்கூடிய ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரைக்கும் இந்த எண்கள், இந்த மதிப்பு, இந்த யோகம் உங்களுக்கு இருந்திருக்குது. அப்ப இதுக்காக நீங்க இதை இழந்திருக்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம என்ன சொல்ல வர்றோம், 2025 புத்தாண்டு வரப்போகுது. புத்தாண்டு வரும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் பகவான், அதாவது வந்து போலீஸ், ராணுவம், யூனிஃபார்ம் சர்வீஸ் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிற காலம். அப்போ இந்த செவ்வாய்ங்கிறது பெரும் நிலப்பரப்பு. பாருங்க, இந்த செவ்வாய் தான் வந்து ஒரு பெரிய ஒரு தைரியசாலியா கொடுக்கிறவர். அப்ப என்ன செய்யணும்னா, உன்னாலையும் இது முடியும் அப்படின்னு சொல்லி நம்மளை இயக்குறார். நான் உங்கள் முன்னாடி கொண்டு பேசிட்டு இருக்கிறேன். அப்ப உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிளட் குரூப் யாருடையது? உங்க அப்பா, பாட்டன், முப்பாட்டன், முப்பாட்டன், முப்பாட்டன். அவங்க அரியாசனத்தில் அமர்ந்து மக்கள் பணி செய்திருந்தால் நீங்கள் உங்களுக்கான பதவி யோகம் இந்த வருஷம் உங்களுக்கு தயாராக போகிறது. சில பேருக்கு பதவி ப்ரமோஷன் இல்லை, சில பேருக்கு தொழிலே செய்ய முடியல. நம்ம என்ன செய்யணும்? வரக்கூடிய செவ்வாய் பகவானை நம்ம எடுக்கணும். செவ்வாய் பகவானை எடுத்து உங்க ஜாதகம் இருந்திருந்தா அந்த வலது கையில் இருக்கக்கூடிய கிரகங்களை ஃபிட் பண்ணுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இது ராசி கட்டம், இது அம்ச கட்டம். இந்த ராசி கட்டம் அம்ச கட்டத்துக்குள்ளார உங்க பிளட் குரூப்பை வந்து அதுல ஃபிட் பண்ணி பார்த்தீங்கன்னா, சின்ன வயசு ஒரு 15 வயசு இருக்கிற ஒரு மாணவனோ ஒரு மாணவியோ இருக்கிறாங்க. அந்த மாணவனுக்குள்ள இருக்கக்கூடிய அறிவும் ஆற்றலும் 20 வயசு 25 வயசுக்குள்ளார அவங்களுடைய அறிவு திறமையை வந்து நம்ம எப்படி செய்யணும்? ஐயா உங்களுக்கு இதுக்கு தான் நீங்க பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு இதுதான் கிடைக்கும் அப்படிங்கிறத கணிச்சு சொல்வதன் காரணமாகத்தான் இந்த மானிட பிறவிக்கு மோட்சம். இப்ப நம்ம என்ன எடுக்கணும்? இந்த 2025 வரப்போகுது. எல்லாரும் சொல்றாங்க, மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் சொல்றாங்க. சில பேர்த்துக்கு நடந்திருக்குது, சில பேர்த்துக்கு நடக்கல. நம்ம என்ன கேட்கறோம்? நீங்க என்ன பார்த்து என்ன கேட்கறீங்கன்னா, எல்லாத்துக்கும் நீங்க சொல்றீங்களே, உங்களுக்கு என்ன நடந்திருக்குது அப்படிங்கிற கேள்வி என்னால புரிஞ்சுக்க முடிகிறது. அரியாசனத்தில் அமர்ந்து அந்த அமர்ந்தவங்களுக்கு ஒரு ஜோதிடம் சொல்லக்கூடிய ஒரு நேரம் எனக்கு வரப்போகிறது. ஏன்னா பாரம்பரியம் ஐயன் திருவள்ளுவர் ஜோதிடம் அப்படிங்கிற அந்த வாக்குஸ்தானத்தை அடிப்படையாக கொண்டு எங்க பாட்டன் முப்பாட்டன் எல்லாமே வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் சொல்லும் போது நான் சொல்வது என்பதை காட்டிலும் என்னுள் இருந்து பிரபஞ்சங்கள், பாரம்பரியங்கள், நான் வணங்கும் கடவுள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்லது செய்யுது. உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமண பொருத்தம் போடுறோம், 11 பொருத்தங்கள் பார்க்கிறோம். 11 பொருத்தங்களுக்கும் போட்டுட்டு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபிட் பண்ணி கொடுக்குறோம். கல்யாணம் ஆகி பாத்தீங்கன்னா 6 மாசத்துல எங்களுக்கு டைவர்ஸ் அப்படின்னு நிக்கிறாங்க. அப்ப அந்த ஜோசி எங்க ஜாதகம் கேட்ட வருது, பாக்குறோம். இவங்களுக்கு ஏ பிளட் குரூப், பையனுக்கு வந்து ஓ பிளட் குரூப். இது சூரியனை போல பிரகாசமா இருக்கிறது, அது கேது பகவான். இப்படி இருக்கும்போது திருமண பொருத்தம் செஞ்சிருக்கிறாங்க. இப்ப திருமணம் அது செட் ஆகல. சரி, அப்ப அந்த திருமணத்தை எப்ப செய்யணும்னு ஒரு விதி இருக்கும் இல்லைங்களா? அந்த தேதி அந்த காலகட்டங்களை கூப்பிட்டு ஆணும் பெண்ணை மணமக்களை கூப்பிட்டு, அம்மா நீங்க இப்படி இருங்க, மீண்டும் அந்த மருமாங்கல்யங்கள் அந்த சாரம் பார்த்து அந்த நட்சத்திரம் அந்த ஓரை பார்த்து மீண்டும் செய்ய வைக்கும் போதுதான் அந்த ஜோசியத்துக்கு அந்த புகழ். அப்போ 2025 நாம் அனைவரும் ஒரு விழிப்புணர்வோட தான் வாழணும். இன்னைக்கு நம்ம துவங்குறோம். இந்த துவக்கங்கள் வந்து நிறைவடையும் போது ஆரம்பிக்கும் போது எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி முடிக்கும் போதும் சந்தோஷமா இருக்கணும். அப்ப வரக்கூடிய வருடத்தின் மூலியமாக செவ்வாய் வருகிறார். அப்ப செவ்வாய் வரும்போது தான் ரத்தத்தினுடைய அதிபதி. அந்த ரத்தம் அனைவருக்குமே உடம்புல ஓடிட்டு இருக்குது. கடவுளை கும்பிடுறோம், சில நேரத்துல கும்பிடுறது இல்ல, சில நேரத்துல மன உளைச்சல் இருக்கு. இந்த மன உளைச்சல் உங்களுக்கு ஏற்பட்டது அல்ல, உங்க முன்னோர்கள் அடைச்ச துன்பம், அந்த வியாதி அது உங்களுக்கு வரப்போகுது. சக்கரை வியாதிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் இப்ப வர ஆரம்பிச்சிருச்சு. காரணம் நோய் எதிர்ப்பு சக்திங்கிற ஒரு செய்தி நம்ம வந்து சரியான உணவுகள் நம்ம எடுத்துக்கிறது இல்ல. நினைச்சதை சாப்பிடுறோம், வியாதி வந்துருது, நம்மளை முடக்கிறது. அப்ப இந்த கை வந்து டாக்டருக்கு எவ்வளவு ஃபீஸ் கொடுக்கணும், மளிகை கடைக்காருக்கு எவ்வளவு ஃபீஸ் கொடுக்கணும், துணி கடைக்காருக்கு எவ்வளவு ஃபீஸ் கொடுக்கணும் வாங்கி வந்திருக்கிறோம், அதை கொடுக்கணும் அப்படிங்கிற விதி. அப்ப இந்த ஜாதகத்தை காட்டிலும் கருவறையில எழுதப்பட்ட ஜாதகம் 5 வயசா இருக்கிற குழந்தைக்கு அப்பா அம்மா இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு கேட்பாங்க. 10 வயசு அப்படின்னு பார்க்கும்போது இந்த குழந்தையோட படிப்பு அதுவா சுயநினைவோட இயங்க ஆரம்பிச்சிருச்சு. 15 வயசு அப்படிங்கும் போது அது முடிவெடுக்க ஆரம்பிச்சிருச்சு, நான் இப்படித்தான் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த டிஎன்ஏ ஆர்என்ஏ மூலக்கூறுகள் அப்பாவுக்கும் சேராம அம்மாவுக்கும் சேராம பாட்டனோட கேரக்டர் அங்க வேலை செய்யும். அப்ப நம்ம புரிஞ்சுக்கணும், ஓ இது இங்க இதுக்குள்ள ஏதோ மர்ம சக்தி இருக்குது. இந்த பிளட் குரூப் இது நமக்கு சொந்தமானது அல்ல. 26 எழுத்து இருக்குது இங்கிலீஷ்ல. A B A B O இந்த நாளை மட்டும் ஏன் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, சூரியன்கிறது சிவன், ஏங்கிறது சிவன், பின்னா சக்தி, ஏ பி சிவன் சக்தி அம்சம், அர்த்தநாரீசன் சொல்றோம் இல்லைங்களா, சிவன் சக்தி அம்சம், ஓ அப்படின்னா கேது. இவ்வளவுக்குள்ளதான் முடிச்சிருக்கிறாங்க. அப்போ உங்களுக்குள்ளேயும் ஒரு ஞான மார்க்கம் இருக்கிறது. அந்த ஞான மார்க்கங்கள் வந்து இந்த 5 விரல்கள், 5 பஞ்சபூதங்கள். இந்த 5 பஞ்சபூதங்களுக்குள்ளார நம்ம எது வரைக்கும் என்ன நடந்திருக்குது, என்ன நடந்துட்டு இருக்குது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம விளக்கமா கட்டாயம் நீங்க தெரிஞ்சு பாருங்க. சாகர காலம் தெரிஞ்சா வாழ்ற காலம் நரகம் அப்படிங்கிறது அந்த காலம். சாகர காலத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழற காலம் நமக்கு எப்படி வாழணும், யார்கிட்ட எவ்வளவு பேசணும், என்ன பேசணும் அப்படிங்கிற தெரியும் போது நம்ம ஆயில் அப்படிங்கிறதுக்கு ஓமம் அப்படின்னு நடத்த வேண்டியதில்லை.
ஆயுள் கூடணும்னா தானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க. அந்த தர்மம் தான் தலை காக்கும். சோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம என்ன தெரிஞ்சிருக்கிறோம்? 2025 மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய ராசி மண்டலங்களை குறிப்பிடாமல் நம்ம உடம்புல ஓடிட்டு இருக்கக்கூடிய பிளட் குரூப் என்ன லக்னம், மேச லக்னத்துக்கு 11ஆம் இடம் பாதகாதிபதி, ரிஷப லக்னத்துக்கு 9ஆம் இடம் பாதகாதிபதி, மிதுன லக்னத்துக்கு 7ஆம் இடம் பாதகாதிபதி. இந்த பாதகங்கள்ல உங்களுடைய வயது இருக்குமே ஆனால், உதாரணத்துக்கு வந்து மேச லக்னம் ஏ பிளட் குரூப் கொண்டவங்க 55 வயசுல அவர்கள் எல்லாத்தினாலையும் வெறுக்கப்பட்டு அனாதியாக இருப்பதை நாம் கண்கூட பார்த்து கொண்டிருக்கிறோம். ரிஷப லக்னம் பி குரூப் பிளட் குரூப் கொண்டவங்க 9ஆம் இடம் பாதகாதிபதி. தன் தந்தையே, இந்த ரிஷப லக்னத்துக்காருடைய தந்தையே இந்த குழந்தைக்கு பாதகத்தை விளைவிக்கும். அப்ப இந்த காலகட்டங்கள்ல நம்ம சுதாரிச்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரியுது. மிதுன லக்னம் பிறந்தவங்க 7ஆம் இடம் பாதகாதிபதி. இவருக்கு ஆணோ கணவனோ மனைவியோ இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளார இத்தனை ஆண்டு காலத்துக்கு அப்புறம் இவர்களுக்குள்ளார ஒரு மனக்கசப்பு வரப்போகுது அப்படிங்கிறத ஒரு 10 வயசு பையனோ பொண்ணுக்கும் நம்ம என்ன செய்யணும், இந்த காலகட்டங்களுக்குள்ளார இதை செஞ்சு விட்டுறணும் அப்படின்னு சொல்லி ஒரு 20 வயசு 22 வயசுங்கும் போதே திருமணத்தை முடிச்சிடணும். 25 வயசு தாண்டிட்டீங்கன்னா அப்புறம் நீங்க திருமணம் திருமணம் திருமணம்னு சொல்லி என்ன செஞ்சுட்டு இருப்பீங்க, ஒவ்வொரு கோயிலா சுத்த விட்டுருவாங்க. சோ நம்ம Astro Tamizha அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வாயிலாக நம்ம என்ன சொல்ல வர்றோம், 2025 திருமணம் நடக்காதவங்களுக்கு நடக்கும், குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும், செய்யக்கூடிய தொழில் முகாந்திரங்கள் மாபெரும் வெற்றியை கொடுக்கும். துணிச்சலோட செய்யுங்க. அதாவது நான் சொல்றது என்ன, 100 கிலோமீட்டர் வேகத்துல நீங்க போங்க அப்படிங்கறத விட 200 கிலோமீட்டர் வேகத்துல நீங்க போனீங்கன்னா தான் ஒரு 6 மாசத்துக்குள்ளார உங்களுக்கான பிளட் குரூப், உங்க உடம்புல என்ன பிளட் ஓடுது, அந்த பிளட் குரூப்புக்குரிய உங்களுக்கு யார் எந்த நாட்டில் இருக்கிறாங்க, எந்த மாவட்டத்தில் இருக்கிறாங்க, அவங்கள வந்து என்ன செய்யும், இணைக்கும். உங்க தொழிலை வந்து தூக்கி விடுறதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு இந்த செவ்வாய் பகவான் வரப்போகிறார். செவ்வாய்ங்கிறது ரத்தத்துக்குரியவர். அந்த ரத்தத்துல வந்து AB AB O அப்படின்னு பிரிச்சிருக்கிறாங்க. இந்த பிளட் குரூப் கொண்டவங்க ஜனவரியிலிருந்து இந்த டிசம்பர் வரைக்கும் என்ன நடக்க போகுது, நெகட்டிவான மாசம் எதுங்கிறத நீங்க எங்கிட்ட ஆராய்ச்சி பண்ணிக்கங்க. உங்களுடைய மனசுல என்ன ஓடுது அப்படிங்கிறத கைரேகையின் வாயிலாக நீங்க தெரிஞ்சு, என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றவங்களும் வெற்றி அடையணும், கேட்கிறவங்களும் வெற்றி அடையணும் அப்படிங்கிறத சொல்லி இந்த நிகழ்ச்சியில நான் வந்து உங்களோட கலந்து உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உண்மையை நான் ஆராய்ச்சி செய்ய பிறந்திருக்கிறேன். என்னுடைய பெயர் தாரா மகேஷ்குமார். நான் ஒரு 25 ஆண்டு காலங்களாக இந்த ஜோதிடத்துறையில தன் செஞ்சுட்டு இருக்கிற வேலையெல்லாம் இழந்துட்டு கண்டுபிடிச்சு, ஏன்னா வளர்றவங்களுக்கு இந்த ஜோசியம் தேவை, வளர்ந்தவங்க அப்படியே பொழைச்சிட்டாங்க. இனிமேல் கர்ப்பிணி பெண்களாக இருக்கிறவங்க என்ன கருவறையில் இருக்கும் போது என்ன நூல்களை படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி தொடர்ந்து இந்த சேனலை நம்ம வந்து பேச போறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை உரியதாக்கி, பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். நம்ம பிறந்திருக்கிற பிறப்பு எல்லாமே ஒரு இறைவனை நோக்கி போகணும், அந்த இறைவன் நம்மளை நோக்கி வரணும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த கைரேகைக்குள்ள இருக்கக்கூடிய அற்புதமான ரகசியங்களை நீங்க ஆராய்ச்சி பண்ணுங்க. உங்க வம்சாவளிகள் செய்திருக்கக்கூடிய பாவ புண்ணியங்கள் பிக்ஸட் டெபாசிட்டை தேர்வு செஞ்சு கண்டுபிடிச்சு பாருங்க. 2025 அனைவருமே வெற்றி பெற போகிறோம். அன்பான வணக்கம்.